திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. அன்பர்களே, நம்முடைய ஆதிசேடன் சேனலிலே வள்ளலார் சுவாமிகளுடைய அற்புதம் குறித்து நாம் சென்ற வீடியோவிலே பார்த்தோம், பல்வேறு அற்புதங்கள். இப்பொழுது அதனுடைய தொடர்ச்சியாக மீண்டும் ஒரு அற்புதத்தை பார்த்துவிட்டு அடுத்த வீடியோவில் அவருடைய ஜாதகம் குறித்து விவாதிப்போம். அதாவது வள்ளலார் சுவாமிகள் வாழ்ந்த காலமெல்லாம் சென்று அதற்கு பிறகு பின்னாளிலே அதற்கு 60-70 ஆண்டுகள் கழித்து முத்துராமலிங்க தேவர் ஐயா வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது தைப்பூச திருநாள் வடலூரிலே வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. அங்கே அன்றைக்கு சிறப்பான முறையிலே மகா அன்னதானம் பகல் முழுவதும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து வழிபட்டு உணவருந்தி செல்வார்கள் அன்னதானத்திலே. மாலை பொழுதிலே சிறப்பு சொற்பொழிவாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் வள்ளலார் பற்றி பேசுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கின்றார்கள். அந்த விழாவுக்கு தலைமையேற்று வருகை தந்திருப்பவர் அப்பொழுது முதலமைச்சராக சென்னை மாகாணத்தின் பொறுப்பில் இருந்தவர் ஓமந்தூரார் என்று அழைக்கப்படும் ஓமந்தூர் பி. ராமசாமி ரெட்டியார், OPR என்று அவரை சுருக்கமாக சொல்வார்கள். அப்போது முதலில் முதலமைச்சர் பேசுகிறார். இங்கே சிறப்பு சொற்பொழிவு ஆற்றுவதற்கு, ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றுவதற்கு வருகை தந்திருக்கின்ற பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்று அவர்களிடத்திலே ஒரு முக்கியமான பொறுப்பை நான் இங்கே கொடுக்கப் போகிறேன். அது என்னவென்றால், இங்கே நான் வருகை தந்தபோது ஒரு செய்தியை கேள்விப்பட்டேன். இங்கே இருக்கின்ற அன்பர்கள் ஒரு சிலர் என்னிடத்திலே முக்கியமான கமிட்டி உறுப்பினர்கள் வந்து, இப்படி நாங்கள் வள்ளலாருடைய திருவருட்பா நூலை வெளியிட்டோம். வருடா வருடம் இந்த விழா நடக்கும் பொழுது அவருடைய நூல் பிரதிகளை நாங்கள் வெளியிடுவோம். வள்ளலார் சுவாமிகள் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இதே வடலூரிலே அவரது தூரத்து உறவினர் ஒருவருடைய இல்லத்திலே ஒரு நாள் சென்று வள்ளலார் சுவாமிகள் தங்கியிருக்கிறார். அப்போது 9 பாடல்களை தனியாக ஓலைச்சுவடிகளிலே எழுதி அந்த சுவடிகளை அவர்களிடத்திலே கொடுத்து விட்டு வந்திருக்கிறார். இப்பொழுதும் அந்த குடும்பத்தார் அந்த பாடல்களை ரகசியமாக வைத்து அவ்வப்போது படித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த குடும்பத்தை விட்டு அந்த பாடல்கள் வெளியே வந்தது கிடையாது. அந்த சுவடி நாங்கள் இதை தெரிந்து கொண்டு அந்த பாடல்களை, அந்த சுவடியை கொடுங்கள், அந்த பாடல்களை நாங்கள் எழுதி நூலாக வெளியிடுகிறோம் உலகமெல்லாம். மேலும் இந்த பாடல்கள் மூலமாக வள்ளலாருடைய புகழ், அவருடைய பெருமை அதிகமாகும் என்று எவ்வளவோ பேசி பார்த்து விட்டோம். யாரிடத்திலெல்லாம் யார் யாரையோெல்லாம் அனுப்பி சமாதானம் செய்து பார்த்தோம். அவர்கள் தரவே முடியாது என்று சொல்கிறார்கள். அது எங்களுடைய குடும்ப சொத்து போல நாங்கள் பாதுகாக்கிறோம். இதை கேட்பதற்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. இது குறித்து மேலும் மேலும் எங்களை தொந்தரவு செய்தால் நாங்கள் நீதிமன்றத்தை அணுகுவோம் என்றெல்லாம் சொல்கின்றார்கள். எனவே முதலமைச்சர் இதிலே அவர் பேசி சமாதானம் செய்து அந்த ஏட்டுச்சுவடிகளை வெளிக்கொணர வேண்டும் என்று என்னிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் எனக்கு திடீரென்று இப்பொழுது நம்முடைய தேவரையா அவர்களை பார்த்தபோது எனக்கு என்ன யோசனை வந்தது என்றால், இந்த பொறுப்பை சரியான முறையிலே ஏற்று முடிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர் நம்முடைய பசும்பொன் தேவரையா அவர்கள்தான். எனவே இவரிடத்திலே இந்த கூட்டத்தின் வாயிலாக அந்த பொறுப்பை நான் ஒப்படைக்கிறேன் என்று தெரிவித்தார். எல்லோரும் கரகோஷம் செய்து அங்கே ஆதரித்தார்கள். தேவரும் சிரித்து கொண்டு கேட்டுக்கொண்டார். பிறகு தேவர் பேச ஆரம்பித்தார். ஒரு 1.5 மணி நேரம் வள்ளலாருடைய அற்புதங்கள், அவருடைய வாழ்வியல் ரகசியங்கள், அவர் சொன்ன தத்துவங்களுடைய விரிவாக்கங்கள் என்று அற்புதமாக பேசினார். மெய்மறந்து எல்லோரும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நிறைவாக என்னுடைய உரையை நான் இப்பொழுது நிறைவு செய்வதற்கு முன்னதாக ஓமந்தூரார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்னிடத்திலே ஒரு கோரிக்கை வைத்தார்கள் அல்லவா, அந்த கோரிக்கைக்கு நான் இப்பொழுது பதில் சொல்ல இருக்கிறேன். அந்த ஓலைச்சுவடியை வைத்திருக்கின்ற வள்ளலார் சுவாமிகளுடைய உறவினர்கள் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களும் இப்பொழுது கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். அது எனக்கு தெரியும். நீங்கள் அந்த பாடல்களை மறைத்து உங்கள் குடும்பத்திற்கென்று வைத்து கொண்டாலும் கூட அந்த பாடல்களோடு வெளியே தெரியாது என்று நினைக்காதீர்கள். வள்ளலார் மகான் உங்களுக்கு உறவினர் என்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய உரிமையை நான் மதிக்கிறேன். ஆனால் ஒருவர் மகானாக அவதரிக்கும் பொழுது அந்த மகான் உலகமெல்லாம் கொண்டாடப்படுகின்ற ஒரு மகானாக இருக்கிறார். அவர் உங்கள் குடும்பத்திற்கு மட்டும் சொந்தமானவர் அல்ல, இந்த உலகத்திற்கே சொந்தமானவர் என்ற உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது வள்ளலார் சுவாமிகள் உங்கள் குடும்பத்தில், அதாவது உங்களுடைய முன்னோர் வீட்டிலே வந்து தங்கியிருந்து பாடிய அந்த பாடலை நான் என்ன செய்யப் போகிறேன், இந்த கூட்டத்திலே பாடப்போகிறேன் என்று சொல்லி வரிசையாக 9 பாடல்களை பாடினார். இதுதான் அந்த ஏட்டுச்சுவடியிலே இருக்கின்ற பாட்டு என்று சொன்னபோது அங்கே எல்லோர்களெல்லாம் கைதட்டி வரவேற்றார்கள். ஆனாலும் எல்லோரிடத்திலும் ஒரு சந்தேகம், அந்த குடும்பத்தில் வைத்திருக்கின்ற அந்த ஏட்டுச்சுவடியிலே உள்ள பாடல்கள் தான் இந்த பாடல்கள் என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது என்று எல்லோர் மனதிலும் கேள்வி. ஓமந்தூரார் உட்பட இந்த கேள்வி இருந்தது. ஆனால் அதற்கு விடை சிறிது நேரத்திலேயே அங்கே தெரிந்தது. கூட்டத்திலிருந்து ஒருவர் ஓடோடி வந்து தேவரையா திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி, ஐயா என்னை மன்னித்து விடுங்கள், என் குடும்பத்தினர்கள் பலரும் இதை கொடுக்க வேண்டும் என்று தான் சொன்னார்கள். நான் ஒருவன் தான் மிக பிடிவாதமாக கொடுக்கக்கூடாது என்று இந்த சுவடிகளை வைத்திருந்தேன். ஆனால் இந்த சுவடியில் உள்ள பாடல்களை அப்படியே நீங்கள் பாடிவிட்டீர்கள் என்று சொல்லி அந்த சுவடியிலுடைய ஒரு சில பாடல்களை அங்கே பாடி காட்டினார். தேவரையா பாடிய பாடல்களும் அந்த பாடலும் ஒன்று போல் இருந்தது. தேவரையா சிரித்து கொண்டே அந்த ஏடுகை வாங்கி அவரை தட்டி கொடுத்து, அந்த உறவினரை தட்டி கொடுத்து அவரிடமிருந்து அந்த ஏட்டுச்சுவடியை வாங்கி முதலமைச்சரிடம் ஒப்படைத்தார்.
ஓமந்தூரார் அப்படியே என்ன பேசுவது என்று தெரியாமல் திகைத்து போனார். அவருக்கு மெதுவாக தேவரிடம் கேட்டார், இந்த பாடல்கள் உங்களுக்கு எப்படி தெரியும் என்று. அதெல்லாம் இப்பொழுது அது பற்றியெல்லாம் பேச வேண்டாம், உங்களுடைய பிரச்சனை தீர்ந்ததல்லவா, இந்த பாடல்களை அந்த கமிட்டி உறுப்பினர்களிடத்திலே கொடுங்கள் என்று சிரித்து கொண்டே தேவர் கொடுத்தபோது உடனடியாக ஓமந்தூரார் எழுந்து வந்து, எனக்கு மனதிலே ஒரு சந்தேகம், அது உண்மையாக கூட இருக்கலாம், ஒருவேளை வள்ளலார் தான் இங்கே தேவரையா அவர்களாக மறுபடியும் பிறந்து வந்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன் என்று அந்த கூட்டத்திலே சொன்னார். எல்லோரும் கைதட்டி ஆரவாரம் செய்தார்கள். இது ஒரு மிகப்பெரிய அற்புதம். ஆனால் இந்த அற்புதம் தேவரையா வாழ்க்கை வரலாற்றிலே பதிவு செய்யப்படவில்லை. ஒரு சிலருக்கு மட்டும்தான் இது தெரியும். காரணம் என்னவென்றால், இந்த விழா நிறைவு பெற்று ஒரு வாரத்திலே நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த நாள் விழா அந்த ஆண்டு நடைபெற்றது. அப்போது அந்த விழாவிலே பசும்பொன் தேவர், நான் இந்திய சீன எல்லையிலே சென்று சுபாஷ் சந்திரபோஸ் நேதாஜி அவர்களை நேரிலே சந்தித்து சில நாட்கள் அவரோடு தங்கியிருந்து பேசினேன், அவர் உயிரோடு தான் இருக்கிறார், இது எல்லாம் ஒரு 3 மாதத்திற்கு முன்னதாக நடந்தவைகள், நான் மீண்டும் நேதாஜியை சந்திப்பேன் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அந்த அறிவிப்பு ஆல் இண்டியா அளவிலே மிக பிரபலமாக எதிரொலித்தது. அந்த ஒரு பிரபல்யத்திலே வடலூரிலே தேவரையா செய்த அற்புதம், தேவர் மூலமாக வள்ளலார் செய்த அற்புதம் என்று சொல்ல முடியுமா அல்லது தேவர் செய்த அற்புதம் என்று சொல்ல முடியுமா என்று நமக்கு தெரியவில்லை. அந்த அற்புத செயல் வெளியே தெரியாமல் ஒரு சில அன்பர்களுக்கு மட்டும்தான் இப்பொழுது தெரிந்திருக்கிறது. அந்த செய்தியை இந்த வீடியோ மூலமாக நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.